பாரிஜாத சீரியலை பற்றி தான் நம்ம இந்த வீடியோக்குள்ளே நம்ம பார்க்க போகிறோம். நம்ம வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு யாரெல்லாம் சப்ஸ்கிரைப் பண்ணலையோ அவங்களாம் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிடுங்க. பக்கத்தில் உள்ள பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். விஷால் வந்து பார்த்தோம்னா இசைக்கு அவங்க வந்து தாலியை போடவும் இதை பார்த்ததுமே வந்து இசை ரொம்ப சந்தோஷப்பட்டுட்டு இருக்கிறாங்க. அடுத்தது ரெண்டு ரெண்டு பேரும் ரூமுக்கு வந்துடவும் அப்போ இசை வந்து அவங்க விஷால் கிட்ட சொல்கிறாங்க, உங்களுக்கு ரொம்பவே thanks அப்படிங்கிறாங்க. எதுக்காக எனக்கு thanks சொல்கிற அப்படின்னு சொல்லி கேட்டுட்டு இருக்கும் போதே, இல்லை என் கழுத்தில் நீங்கள் தாலியை போட்டிங்களா அதுக்கு தான் அப்படின்னு சொல்லும் போது, இங்கே பாரு நான் உனக்காகலாம் போடலை, அம்மா வந்து என்கிட்ட கேட்டுக்கிட்டாங்க அதனால தான் போனேன். சொல்ல போனாக்கி அம்மாவுக்கு நான் தான் thanks சொல்லணும், ஏன்னா அம்மா என்கிட்ட பேசாமல் இருந்தாங்க, இந்த ஒரு விஷயத்துக்காக அவங்க என்கிட்ட மெசேஜ் அனுப்பி விட்டாங்க, அதனால தான் நான் அம்மாவுக்காக தான் வந்தேனே தவிர மற்றபடி உனக்காக ஒன்றும் வரல அப்படிங்கவும், அதனால நான் அம்மா கிட்ட போய் நான் thanks சொல்ல போறேன் அப்படின்னு சொல்லிட்டு போகும்போது உடனே இசை வந்து தடுக்கிறாங்க. நீங்க போய் சொல்லக்கூடாது அப்படிங்கிறாங்க. எங்க அம்மா கிட்ட நான் பேசுறதுக்கு நீ என்ன தடுக்கிறதுக்கு நீ யார் அப்படின்னு சொல்லி கேட்டுட்டு இருக்கோம். உங்க பாருங்க விஷால், ஐயோ நான் உண்மையை சொன்னாக்கி அவ்வளவுதான், இப்ப அடுத்த பிரச்சனை உருவாகிறோம்னு சொல்லிட்டு இருக்கவும் உடனே இங்க பாரு நீ தள்ளியே இல்லைன்னு சொல்லி கேட்டுட்டு இருக்கும் போது இங்க பாருங்க அத்தை ஒன்றும் அனுப்பல மெசேஜ், நான் தான் அனுப்புனேன் அப்படிங்கவும் இது கிட்டதுமே விஷால் வந்து அதிர்ச்சி அடைகிறாங்க. என்ன உளறிட்டு இருக்கிற அப்படிங்கும்போது, ஆமா தாலி பிரிச்சு கோக்குற நேரத்துல நீங்க வராம இருந்தனால எல்லாருமே நீங்க வராதனால எல்லாரும் வந்து ரொம்பவே வந்து பதட்டத்தோட இருந்துட்டு இருக்கிறாங்க, அதனாலதான் நான் வந்து அத்தையோட மொபைல்ல இருந்து உங்களுக்கு நான் மெசேஜ் அனுப்பி விட்டேன் அப்படிங்கிறாங்க. இது கிட்டதுமே விஷால் வந்து கோவத்தோட இசையை போட்டு அவங்க அடிக்கிறதுக்கு ஆரம்பிச்சிருந்தாங்க. அப்போ ஒவ்வொரு பொருளையும் தூக்கி வீசும் போது உடனே சிந்தாமணி வந்து இன்னைக்கு சண்டை நடந்துட்டு இருக்கா, நம்ம அதை வேடிக்கை பார்க்கலாம்னு சொல்லிட்டு வரப்போ அப்போ வந்து விஷால் பார்த்தோம்னா ஒரு டம்ளரை தூக்கி எறையிறாங்க. அது நேராக சிந்தாமணி மண்டையில போய் படவும், ஐயோ இன்னைக்கு நம்மளை போட்டு அடிச்சுட்டாங்களே அப்படின்னு சொல்லிட்டு அவங்க வராங்க. அடுத்ததான் அங்கே பார்த்தோம்னா வந்து அடுத்த நாள் ஸ்ரீஜா வந்து வாசல்ல நின்றுட்டு இருக்கவும், என்ன சித்தி உங்க தலையில என்ன திரும்பவும் காயம் பட்டிருக்கு அப்படிங்கும்போது, நேத்திக்கு அவங்க ரெண்டு பேரும் சண்டை போட்டுட்டு இருந்தாங்க, நான் வேடிக்கை பார்க்க போனேன்னா அதுதான் இந்த மாதிரிக்கு வந்து என் தலையில போட்டு உடைச்சிட்டாங்க அப்படிங்கவும் உடனே வந்து இந்த ஸ்ரீஜா சொல்றாங்க, அவளை சும்மாவே விடக்கூடாது, அவளை இப்ப பாருங்க என்ன பண்ற அப்படிங்கும்போது, ஆமா நீ எதுக்காக வாசல்ல நின்றுட்டு இருக்கிற அப்படிங்கும்போது, இன்னும் கொஞ்ச நேரம் வெயிட் பண்ணுங்க அப்படிங்கும் போது அப்போ வந்து என்னாச்சு அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போது ஸ்ரீஜாவோட அப்பா வந்து சீர்வரிசையெல்லாம் அனுப்பிவிட்டுருக்கிறாரு, பொங்கல் சீர்வரிசையெல்லாம். அப்போ வந்து நிறைய நகைகள் எல்லாமே வந்து கொடுத்து விடவும், ஓஹோ பொங்கல் சீர் அனுப்பி விட்டுருக்காரா, எவ்வளோ நகை கொடுத்து அனுப்பியிருக்கிறாரு அப்படின்னு சொல்லிக்கிட்டு சிந்தாமணி இதை வாங்கிட்டு வரவும், அடுத்தது பார்த்தோம்னா வீட்டில் எல்லாருமே வந்துருந்தாங்க. உடனே சுபத்ரா அவங்க அத்தை எல்லாரும் கேட்டுட்டு இருக்கிறாங்க, என்னாச்சு அப்படின்னு சொல்லிட்டு இருக்கவும், உங்களுக்கு ஒன்றும் தெரியலையா, ஸ்ரீஜா வீட்டில இருந்து பொங்கல் சீர் அனுப்பி விட்டுருக்குறாங்க அப்படின்னு சொல்லும் போது, பாருங்க எவ்வளோ நகை கொடுத்து அனுப்பியிருக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு இருக்கவும், பொங்கல் சீரெல்லாம் இப்படிலாம் வந்திருக்கணும், ராகவ் நீ ரொம்பவே கொடுத்து வச்ச வந்த அப்படின்னு சொல்லிட்டு இருக்கவும், அப்போ வந்து இசை வந்து ரொம்ப சோகத்தோடு இருக்கிறாங்க. என்ன இருந்தாலும் சரிதான், இந்த வீட்டுக்கு ஸ்ரீஜா மாதிரிக்கு ஒரு மருமக வரணும், இன்னொருத்தி ஒன்றும் இல்லாமல் வந்திருக்கிறா அப்படின்னு சொல்லிக்கிட்டு இசையை போட்டு அவங்க வந்து ரொம்பவே மோசமாக அவங்க பேசிட்டு இருக்கிறாங்க சிந்தாமணி. இதனால இசை ரொம்ப சோகத்தோட கண் கலங்கிட்டு இருக்கவும், அப்போ அந்த நேரத்தில் பார்த்தோம்னா அவங்க வர்ஷினி வந்து அவங்க பொங்கல் சீரை எடுத்துட்டு வராங்க. எங்க அக்காவுக்கு நான் பொங்கல் சீரை எடுத்துட்டு வந்திருக்கிறேன் அப்படின்னு சொல்லவும் உடனே வந்து அவங்க பாக்குறாங்க சிந்தாமணியும் ஸ்ரீஜாவும், ஆமா பெரிய பொங்கல் சீரை எடுத்துட்டு வந்திருக்காளாம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும் போதே அப்போ உடனே வர்ஷினி வந்து பொங்கல் சீரை கொண்டுட்டு வந்ததுமே இசை வந்து சந்தோஷப்பட்டுட்டு இருக்கிறாங்க. அப்போ ராகவ் எல்லாரும் சந்தோஷப்பட்டுட்டு இருக்கவும் உடனே வந்து சிந்தாமணி சொல்றாங்க, என்னம்மா ஒரு கரும்பை தூக்கிட்டு வந்திருக்கிற, இதுதான் பொங்கல் சீரா, அதுவும் சாதாரண ஒரு ட்ரெஸ்ஸை வாங்கிட்டு வந்திருக்கிற அப்படின்னு சொல்லிட்டு இருக்கவும் உடனே வந்து சுபத்ராவோட அத்தை வந்து சொல்லிட்டு இருக்கிறாங்க, இங்க பாரு இந்த மாதிரிக்கெல்லாம் நீ சிந்தாமணி பேசிட்டு இருக்காத, அவ அக்காளுக்காக அவ எவ்வளவு தூரம் வந்து இந்த மாதிரிக்கு கொண்டுட்டு வந்திருக்கிறா, அவ மனசை பாரு, நீ இந்த மாதிரிக்கு வந்து பணம் காசை பார்த்துட்டு இருக்காது அப்படிங்கவும், ஆமா இவங்க எதுக்குமே வந்து இப்படிதான் பேசிட்டு இருப்பாங்க, உங்களுக்கு உங்களுக்கு வேற வேலை இல்லை அப்படின்னு சொல்லிட்டு இருக்கவும் உடனே வர்ஷினி வந்து இசைக்கிட்ட சொல்றாங்க, அக்கா என்னால முடிஞ்ச பொங்கல் சீரை நான் கொண்டுட்டு வந்திருக்கிறேன், யாருமே இல்லைன்னு நினைச்சு நீ கண் கலங்கிட்டு இருக்காது அப்படிங்கும் போது உடனே இசை வந்து பார்த்தோம்னா வர்ஷினியை கெட்டி பிடிச்சி அவங்க அழுதுகிட்டு இருக்கவும் அப்போ வர்ஷினி சொல்றாங்க, எங்க அக்காவுக்கு நான் இருக்கிறேன், அதனால இனிமேல் யாராவது எங்க அக்காவை ஒருத்தர் இல்லைன்னு சொல்லிட்டு பேசுனீங்கன்னா அவ்வளவுதான், மரியாதை கெட்டு போயிரு அப்படின்னு சொல்லிட்டு இருக்கவும் உடனே சரிதாங்கா நான் வார அப்படின்னு சொல்லிட்டு கிளம்பும் போது உடனே வந்து ராகவ் வந்து வர்ஷினி அப்படின்னு சொல்லிட்டு கூப்பிடவும் உடனே ஸ்ரீஜா வந்து பாக்குறாங்க, இவன் எதுக்காக கூப்பிட்டுட்டு இருக்கிறான் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கவும் உடனே வந்து வர்ஷினியும் அப்படி நிக்கிறாங்க. அப்புறம் ராகவ் வந்து சொல்லிட்டு இருக்கிறாங்க, அம்மா நம்ம ஆபீஸ்ல வந்து ஒரு வேலை இருக்குதுமா, அந்த வேலையை நம்ம வர்ஷினிக்கே கொடுத்துடலாமா அப்படிங்கவும் இது கிட்டதுமே ஸ்ரீஜாவும் சிந்தாமணியும் வந்து என்னது இவன் வந்து நம்ம ஆபீஸ்ல வேலை கொடுக்க போறானா இவனுக்கு அப்படின்னு சொல்லிட்டு அதிர்ச்சி அடைவோம். அதெல்லாம் எதுக்கு நீ கொடுத்துக்கிட்டு இருக்கிற அப்படின்னு சொல்லிட்டு சிந்தாமணி வந்து திட்டுறாங்க, அதெல்லாம் சரிப்பட்டு வராது அப்படின்னு சொல்லிட்டு இருக்கவும் அப்போ சுபத்ரா கிட்ட அவங்க சிந்தாமணி சொல்றாங்க, அண்ணி அதெல்லாம் வேண்டான்னு நீங்க சொல்லுங்க அப்படிங்கும் போது அப்போ வந்து அவங்க சுபத்ரா வந்து சொல்லிட்டு இருக்கிறாங்க, இங்க பாரு அதுல உனக்கு இஷ்டம்னா எனக்கு எந்த வித ஆட்சேபனையும் கிடையாது அப்படிங்கிறாங்க. இது கெட்டதுமே ராகவ் ரொம்ப சந்தோஷப்பட்டுட்டு இருக்கோம். இப்போ வர்ஷினி கிட்ட சொல்றாங்க, வர்ஷினி நாளைக்கு நம்ம ஆபீஸ்ல நீ வேலைக்கு வந்துரு அப்படின்னு சொல்லும்போது வர்ஷினியும் சரி அப்படிங்கிறாங்க. இதை பார்த்துட்டு இருக்கிற ஸ்ரீஜா வந்து எரிச்சலோடு இருந்துட்டு இருக்கும் போது இப்ப சிந்தாமணி சொல்றாங்க, பாத்தியா அந்த ராகவ் ஏன் தான் அந்த மாதிரிலாம் இருக்கிறான்னு தெரியல, அண்ணியும் வந்து சரின்னு சொல்லி சம்மதிச்சுட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போது அடுத்ததா பார்த்தோம்னா வர்ஷினி வந்து வீட்டுக்கு போகவும் இப்போ ருக்மணி வந்து வர்ஷினியை போட்டு பயங்கரமா திட்டுறாங்க. ஆமா இப்போ நீ எங்க போயிட்டு வார அப்படின்னு சொல்லி கேட்டுட்டு இருக்கும்போது உடனே வர்ஷினி சொல்றாங்க, அக்காவுக்கு கொண்டு போய் பொங்கல் சீர் கொடுத்துட்டு வந்து அப்படிங்கிறாங்க. என்னது பொங்கல் சீர் கொண்டு கொடுத்துட்டு வந்தியா, உன் வாழ்க்கையை நாசம் பண்ணி வச்சிருக்கிறா, அவளுக்கு பொங்கல் சீர் ஒண்ணுதான் இப்போ குறைச்சலா இருந்துட்டு இருக்குது, நீ எதுக்காக இந்த மாதிரிலாம் செஞ்ச, அவ யாரு இல்லாதவா, அவளுக்கு எதுக்காக நீ எதுக்காக இந்த மாதிரிக்கு போன அப்படின்னு சொல்லிட்டு ருக்மணி வர்ஷினியை போட்டு திட்டவும் உடனே வந்து அவங்க வர்ஷினியோட அப்பாவும் சொல்றாங்க, எதுக்குமா நீ போய் கொண்டு கொடுக்க போன, அவ உனக்கு துரோகம் பண்ணியிருக்காமா அப்படி அப்படிங்கவும் உடனே வந்து வர்ஷினி சொல்றாங்க, இங்க பாருங்கப்பா அக்கா ஒன்றும் எனக்கு துரோகம் பண்ணல, நான் இது எத்தனையோ தடவை உங்ககிட்ட சொல்லிட்டேன், ஆனாலும் நீங்க வந்து திரும்ப திரும்ப அக்கா மேலே இப்படி பழிய போட்டுட்டு இருக்காதீங்க, சொல்ல போனாக்கி நான் எப்பவும் சொல்றதா இன்னைக்கு சொல்றேன், அக்கா வந்து இந்த கல்யாணத்துக்கு சம்மதிக்கவே இல்லை, அக்காவை விஷாலுக்கு கல்யாணம் பண்ணி வச்சது நானும் ராகவ் தான், அதனால அக்கா எந்த தப்புமே பண்ணலை, அதுக்காக அக்காவுக்கு செய்ய வேண்டிய முறையெல்லாம் செய்யாமல் இருந்தாக்கி அக்காவுக்குன்னு சொல்லிட்டு எந்த மதிப்பு அங்கே இருக்கும் அப்படிங்கும்போது ஆமாம் அவளுக்கு மதிப்பு மரியாதை வேற கொடுக்க வேண்டியதுதான் அப்படிங்கவும் நீ எதுக்காக இப்படி பொங்கல் சீர் கொண்டு கொடுத்த அப்படிங்கும்போது இங்கே பாருங்க நான் இருக்கிற வரைக்கும் நான் எங்கள் அக்காவுக்கு இந்த மாதிரி தான் நான் செய்வேன் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கவும் பாத்தீங்களா என் பேச்சுக்கு கொஞ்சம் கூட மதிப்பு கொடுக்காம போறா அப்படின்னு சொல்லிட்டு இருக்கவும் ஆமா நான் என்ன தப்பு பண்ணுனேன் இப்போ அதுக்காக நீங்க இந்த மாதிரிலாம் பண்ணிட்டு இருக்கிறீங்க, அது மட்டும் இல்லாம அக்காவும் எந்த தப்புமே பண்ணல, அது கண்டிப்பா ஒரு நாள் நீங்க புரிஞ்சுக்க தான் போறீங்க அப்படின்னு சொல்லிட்டு இருக்கவும் ஆமாண்டி என்னைக்கு தான் நீ உங்க அக்காவை விட்டு கொடுத்துட்டு இருந்திருக்கிற அப்படின்னு சொல்லிட்டு இருக்கவும் அடுத்த நாள் ஆனதுமே வர்ஷினி வந்து ஆபீஸ்க்கு போறதுக்காக கிளம்புறாங்க. இப்போ ருக்மணியும் உங்க கணவரும் கேட்டுட்டு இருக்கிறாங்க, எங்க வர்ஷினி நீ கிளம்பிட்டு இருக்கிற அப்படிங்கும்போது, இங்க பாருங்கப்பா, நான் நேத்தைக்கே சொல்லணும்னு நினைச்சிட்டு இருந்தேன். ஆனா அம்மா அந்த மாதிரிக்கு பிரச்சனை பண்ணனால நான் சொல்லாம விட்டுட்டேன். இன்னைக்கு நான் ஆபீஸ்ல நான் வேலைக்கு சேர்ந்திருக்கேன்பா அப்படிங்கிறாங்க. என்னது, எனக்கு தெரியாம நீ எந்த ஆபீஸ்ல போய் வேலைக்கு சேர்ந்திருக்கிற அப்படிங்கும்போது உடனே வந்து வர்ஷினி வந்து சொல்றாங்க, இந்த மாதிரிக்கு ராகவ் தான் என்ன அவங்க ஆபீஸ்க்கு வேலைக்கு வர சொன்னார் அப்படிங்கவும் இது கெட்டதுமே ருக்மிணி சந்தோஷப்பட ஆரம்பிச்சிருந்தாங்க. அப்போ வந்து வர்ஷினியோட அப்பா சொல்லிட்டு இருக்கிறாங்க, எதுக்குமா அவங்க ஆபீஸுக்குலாம் எதுக்காக நீ வேலைக்கு போற, அதெல்லாம் சரிப்பட்டு வராதம்மா அப்படிங்கும்போது, இங்க பாருங்கப்பா, நான் ஒன்றும் சொல்லலை, அவர் தான் சொன்னாரு, இதுக்கு அத்தையும் வந்து சரி நீ அங்க வா அப்படின்னு சொல்லிட்டாங்க, அதனால தான் நான் போறேன் அப்படின்னு சொல்லவும் உடனே ருக்மணி நினைக்கிறாங்க, எப்படியாவது வந்து இதை தனக்கு சாதகமா பயன்படுத்தி ராகவுக்கும் வர்ஷினிக்கு கல்யாணம் பண்ணி வைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க திட்டம் போடுறாங்க. அடுத்தது இங்க பார்த்தோம்னா இசையை தான் காட்டுறாங்க. அப்ப வந்து இசை கிட்ட வந்து அவங்க சுபத்ராவோட அத்தை வந்து சொல்லிட்டு இருக்கிறாங்க, என்னம்மா இசை, விஷால் ஒன்னும் தூங்கிட்டு தானே இருக்கான்னு சொல்லி கேட்கும்போது உடனே வந்து பல்லவி சொல்லிட்டு இருக்கிறாங்க, அண்ணன் என்னைக்கு தான் காலையில எந்திரிச்சாரு, அவர் தான் தூங்க முடிஞ்சாச்சு அப்படிங்கும் போது, இதுக்கு முன்னாடி வேணா அவன் இப்படி தூங்கியிருக்கலாம், இப்பதான் கல்யாணம்லாம் முடிஞ்சு போச்சுல, இன்னும் காலையில சீக்கிரமா எந்திரிச்சு அவன் ஆபீஸுக்குலாம் போக வேண்டாமா, அவனை போய் நீ எழுப்புமா அப்படின்னு சொல்லவும் உடனே இசையும் சரின்னு சொல்லிட்டு போறாங்க. அடுத்ததா பார்த்தோம்னா விஷால் வந்து எழுப்புறதுக்காக இசை வரவும் அப்போ வந்து விஷாலை எழுப்புறாங்க. விஷால் எந்திரிக்கிற மாதிரிக்கே தெரியல. அப்போ இசை வந்து தண்ணி எடுத்து அவங்க முகத்துல தெளிக்கவும் உடனே விஷால் வந்து கண்முழிக்கிறாங்க. எதுக்காக என் மூஞ்சில தண்ணி தெளிச்சு அப்படின்னு சொல்லி கேட்டுட்டு இருக்கவும், எவ்வளோ நேரம் ஆச்சுது நீங்கள் எந்திக்கலையா அப்படின்னு சொல்லும்போது, இங்கே பாரு, இது என்னுடைய வீடு, என்னுடைய பெட்ரூமு, என் கட்டிலு, நான் எப்போனாலும் எந்திப்பேன், நீ எதுக்காக என் மூஞ்சில தண்ணி தெளிச்சு அப்படின்னு சொல்லிட்டு திரும்பவும் வந்து இசைக்கிட்ட அவங்க சண்டையை போட ஆரம்பிச்சிருந்தாங்க. அப்படி போட்டுட்டு இருக்கும்போது விஷால் கண்ணில் தூசி ஏதோ விழுந்துருது. உடனே விஷால் வந்து ஐயோ தூசி விழுந்துருச்சுன்னு சொல்லிட்டு கண்ணை போட்டு அவங்க இந்த மாதிரி கசக்கிட்டு இருக்கவும் உடனே இசை வந்து கொஞ்சம் இருங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்க தூசி எடுத்து விடுறதுக்காக வராங்க. அப்படி அவங்க ரெண்டு பேரும் நெருக்கமாக இருக்கிற மாதிரி இருக்கவும் அப்போ சிந்தாமணி அதை பார்க்குறாங்க. பார்க்கும்போது இசை வந்து விஷாலுக்கு முத்தம் கொடுக்குற மாதிரி இருக்குது. இதை பார்த்ததுமே சிந்தாமணி அதிர்ச்சி அடைகிறாங்க. என்னது இவங்க ராத்திரிலாம் சண்டை போட்டுட்டு இருக்கிறாங்க, அதுக்கப்புறம் இப்போ என்னன்னா ரொமான்ஸ் பண்ணிட்டு இருக்கிறாங்க, இந்த இசை என்னன்னா வந்து விஷாலுக்கு முத்தம் கொடுத்துட்டு இருக்கிற அப்படின்னு சொல்லிட்டு சிந்தாமணி எரிச்சலோட இருக்கவும் அடுத்தது அங்கே பார்த்தோம்னா என்ன நடக்க போகுதுன்னு பார்க்கலாம். ஏன்னா வர்ஷினி வந்து அவங்க ராகவோட ஆபீஸுக்கு போறாங்க. இதை பிடிக்காத ஸ்ரீஜா வந்து என்ன பண்ண போறாங்க அப்படின்னு சொல்லிட்டு வெயிட் பண்ணி பார்க்கலாம்.